ஹாய் மக்களே, welcome to Finance Buddy. நான் உங்க தீனா. இன்னைக்கு நம்ம எதை பத்தி பார்க்க போறோம் அப்படின்னா, ஷேர் மார்க்கெட்ல 2025ல எப்படி இன்வெஸ்ட் பண்றது. ஸோ நிறைய பேர் பார்த்தீங்கன்னா வந்து இது ரொம்ப டவுட்டா யோசிச்சுட்டு இருப்பீங்க. ஸோ இந்த வீடியோல இதை பத்தி நான் ஃபுல்லாவே சொல்றேன். ஸோ எப்படி நம்ம இந்தியாவில் இருந்துட்டு ஷேர் மார்க்கெட்ல இன்வெஸ்ட் பண்றது, ஸோ அட்வான்டேஜஸ் என்ன, ரிஸ்க் என்ன, ஸ்டெப் பை ஸ்டெப்பை பார்த்தீங்கன்னா வந்து உங்களுக்கு டீட்டெயிலாக நான் சொல்லித்தரேன். ஸோ நீங்கள் வந்து ஒரு ஸ்டூடெண்ட்டாக இருந்தாலும் சரி, இல்லை வேலைக்கு போகிற ஒரு பர்சனாக இருந்தாலும் சரி, இல்லை நீங்கள் ஒரு பிகினராக இதை நான் கற்றுக்கணும் அப்படின்னா ஆர்வமாக உள்ள ஒரு பர்சனாக இருந்தாலும் சரி, ஓகேங்களா? உங்களுக்கு வந்து என்னால் முடிஞ்ச வரைக்கும் நான் தெரிஞ்சுக்கிட்ட விஷயம், நான் கற்றுக்கிட்ட விஷயத்தெல்லாம் உங்களுக்கு நான் டீட்டெயிலாக சொல்லித்தரேன். ஸோ வீடியோ ஸ்கிப் பண்ணாமல் ஃபுல்லாக பார்த்தீங்கன்னா தான் ஓரளவு நான் என்ன சொல்றேன்னா அது புரியும். வீடியோ ஸ்கிப் பண்ணிட்டு போயிட்டீங்க அப்படின்னா சுத்தமா அதுவும் புரியாது, ஓகேவா? ஸோ அதுக்கு முன்னாடி யூஸ்ஃபுல்லான நிறைய ஃபினான்ஸ் வீடியோ பார்க்க ஃபாலோ பண்ணிட்டு, லைக் பண்ணிட்டு, சேவ் பண்ணி வச்சுக்கோங்க, யூஸ் ஆகும். சப்ஸ்கிரைப் பண்ணிட்டு கூட கிரியேட் ஆகிற பெல் ஐக்கான ஆல் கொடுத்து வச்சுன்னா கீழே பார்த்தீங்கன்னா கமெண்ட்ல ஹைப்னு ஒரு பாயிண்ட் இருக்கும், ஓகேவா? அதை கொடுத்தீங்கன்னா நிறைய வீடியோ வந்து பார்க்கலாம் ப்ரோ, நிறைய எங்கேஜாக கிடைக்கும், ஓகேவா? ஷேர் மார்க்கெட்டை பத்தி டீட்டெயிலாக உங்களுக்கு சொல்றேன். ஸோ வீடியோ ஸ்கிப் பண்ணா ஃபுல்லாக பாருங்க. இன்வெஸ்ட்மெண்ட் பண்றதுக்கு முன்னாடி ஷேர் மார்க்கெட் அப்படின்னா என்னன்னு தெரிஞ்சுக்கோங்க, ஓகேவா? அதாவது ஒரு கம்பெனி இருக்கு, அந்த கம்பெனி தன்னோட ஓனர்ஷிப்பை கொஞ்சம் கொஞ்சம் பீஸா போட்டு சேல் பண்ணுதுன்னு வச்சுக்குவோம். அந்த சேல் பண்ற இடத்துக்கு பேர் தான் ஷேர் மார்க்கெட், ஓகேவா? ஸோ இப்போ பார்த்தீங்கன்னா ரெண்டு மெயின் எக்ஸ்சேஞ்சஸ் பார்த்தீங்கன்னா வந்து ஷேர் மார்க்கெட், அதாவது நம்ம இந்தியாவில் இருக்கு, NSE and BSE, ஓகேவா? ஸோ இந்த ரெண்டு மெயின் எக்ஸ்சேஞ்சஸ் தான் நம்ம இந்தியாவில் இருக்கு. எக்ஸாம்பிளுக்கு நம்ம எடுத்துக்குவோம், இன்ஃபோசிஸ்ல ஒரு ஷேர்ஸை நீங்க வாங்கிட்டீங்க அப்படின்னா ஸோ நீங்க வந்து அதோட ஒரு அஃபிஷியல் லீகல் ஓனர் ஆயிடுவீங்க, அதாவது ஒரு கொஞ்சம் பகுதிக்கு அப்படின்னு சொல்லி வச்சுக்கலாம், ஓகேவா? ஸோ இதைத்தான் வந்து ஷேர் மார்க்கெட் அப்படிம்பாங்க எல்லாருமே. ஸோ சிம்பிளான விஷயம் தான், ஓகேவா? ஸோ அதுல ரெண்டு மெத்தட் இருக்கு, அதாவது இன்வெஸ்ட்மெண்ட் அண்ட் ட்ரேடிங் அப்படின்னு சொல்லிட்டு ரெண்டு கான்செப்ட்ல தான் அங்க பாத்தீங்கன்னா வந்து எல்லா வேலையுமே நடக்கும், ஓகேவா? ஸோ இன்வெஸ்ட்மெண்ட்னா ஒண்ணுமே கிடையாது. ஸோ ஒரு ஷேர்ஸை வாங்கி வச்சுட்டு ரொம்ப நாளைக்கு அதை கண்டுக்கவே மாட்டாங்க. ஸோ ஒரு ஓரமா நீ போய் கொஞ்ச நாளைக்கு இருந்தம்பி அப்படின்னு சொல்லிட்டு விட்டுருவாங்க. அது பாத்தீங்கன்னா லாஸ் ஆயிருக்குமா இல்ல கெயின் ஆயிருக்குமா எதுவுமே தெரியாது. பட் ஆனால் ட்ரேடிங் அப்படிங்கிறது அப்படி கிடையாது, ஓகேவா? ஸோ ட்ரேடிங் அப்படின்னா ஸோ நீங்கள் இன்ஸ்டண்ட்டாக யோசிக்கணும், இப்போவே பை பண்ணணும், ஸோ இப்போவே சேல் பண்ணணும் அப்படின்னு சொல்லிட்டு நீங்கள் நல்லா திங்க் பண்ணணும். ஸோ உங்களுக்கு பார்த்தீங்கன்னா ஷார்ட் டைம்ல, அதாவது இன்ஸ்டண்ட்டாக ஒரு முடிவு எடுக்கணும், ஓகேவா? ஸோ அதான் ட்ரேடிங், ஓகேவா? ஸோ நீங்கள் இப்போவே பார்த்தீங்கன்னா வந்து முடிவை எடுத்து வாங்கி அன்னைக்கு ஈவினிங்குள்ள நீங்க வந்து விற்கணும், ஓகேவா? ஸோ அதான் கான்செப்ட் ட்ரேடிங்கை பொறுத்தவரை. பட் ஆனால் இன்வெஸ்ட்மெண்ட் எப்படின்னு பார்த்தீங்கன்னா வந்து ஒண்ணுமே கிடையாது. நீங்க வாங்கி வச்ச ஷேர் பார்த்தீங்கன்னா வந்து கண்டிப்பா வந்து லாங் டேர்ம்ல உங்களுக்கு குரோத் தான் தரும், ஓகேவா? சேஃப்டியாகவும் இருக்கும் அண்ட் ஸ்டெடியாகவும் இருக்கும். பட் ட்ரேடிங் பார்த்தீங்கன்னா வந்து கொஞ்சம் ரிஸ்க். நீங்க வந்து நல்லா ரிசர்ச் பண்ணா மட்டும் தான் ட்ரேடிங் பண்ணவே இறங்கணும், ஓகேவா? ஏன்னா வந்து இன்ஸ்டன்டா நீங்க வேலை பார்க்க போறீங்க. ஏன்னா வந்து உங்க மைண்ட் நல்லா வேலை பார்த்தா மட்டும்தான் ட்ரேடிங்ல இருந்து ப்ராஃபிட் எடுக்க முடியும். கொஞ்சம் நீங்க ஸ்லிப் ஆனாலும் ஊத்தின்னு போயிடும் எல்லாமே, ஓகேவா? அதனால நல்லா ரிசர்ச் பண்ணுங்க, ட்ரேடிங்கையும் இன்வெஸ்ட்மெண்ட்டையும் எப்படி பண்ணணும் அப்படின்னு சொல்லிட்டு நல்லா பிளான் பண்ணி ஷேர் மார்க்கெட்ல இறங்குங்க, ஓகேவா? சரி bro, investment, trading, share market சிம்பிளா சொல்லிட்டேன். பட் 2025ல நான் எதுக்காக ஷேர் மார்க்கெட்ல இறங்கணும் அப்படின்னு சொல்லிட்டு ஒரு கேள்வி கேட்குறீங்க என்கிட்ட அப்படின்னு வச்சுக்கோ, ஓகேவா? சில பேர் இறங்கியிருப்பீங்க, அவங்களும் வீடியோ பார்ப்பீங்க. சில பேர் இறங்கலாம் அப்படின்னு யோசிச்சுட்டு வீடியோ பார்ப்பீங்க. பட் 2025ல நீங்க இறங்கணும் அப்படின்னு சொல்லிட்டு ஆசைப்பட்டு இருக்கீங்க அப்படின்னா ஸோ உண்மையிலே 2025ல ஷேர் மார்க்கெட்டில் பொட்டன்ஷியல் இருக்கு ப்ரோ. எப்படின்னு கேட்டிங்கன்னா வந்து EV industries, pharma, IT, infrastructure செக்டர்ஸ்லாம் பார்த்தீங்கன்னா வந்து ஃபாஸ்ட் க்ரோ ஆகிட்டு இருக்கு இப்போ கரண்ட்ல பார்த்தீங்கன்னா வந்து, ஓகேவா? ஸோ அதனால பார்த்தீங்கன்னா வந்து நீங்கள் எஃப்டியில் ஒரு அமௌண்ட்டை போட்டு லிமிட்டடாக இன்ட்ரெஸ்ட் எடுக்கிறத விட நீங்கள் வந்து ஷேர் மார்க்கெட்டில் கரெக்டாக அனலைஸ் பண்ணி நல்லா நாலேஜை வளர்த்துக்கிட்டு நீங்கள் இன்வெஸ்ட் பண்ணீங்க அப்படின்னா உங்களுக்கு ஃபாஸ்ட்டான க்ரோத், அதாவது டபுள் ட்ரிபிள் க்ரோத் அளவு கிடைக்கும், ஓகேவா? ஸோ சும்மா வந்து ஒன்று போட்டால் ஒன்று கிடைக்கலாம் கிடையாது, டபுள் ட்ரிபிள்னு அப்படியே அடிச்சு நொறுக்கலாம். ஸோ அந்த அளவுக்கு பார்த்தீங்கன்னா ஷேர் மார்க்கெட்ல வந்து நம்மளால ஏர்ன் பண்ண முடியும். பட் ஆனால் நல்லா கற்றுக்கிட்டு வரணும், ஓகேவா? ஸோ அதை மட்டும் என்றைக்குமே மறந்துடாதீங்க. நாலேஜ் கெயின் நல்லா மஸ்ட் தெரிஞ்சுக்கணும், ஓகேவா? பட் எப்படி இன்வெஸ்ட் பண்ணணும் அப்படின்னு சொல்லிட்டு யோசிச்சுட்டு இருக்கீங்க அப்படின்னா ஸோ அதையும் நான் சொல்றேன், ஓகே. சரி ப்ரோ, நான் இப்போ வந்து எப்படி ஷேர் மார்க்கெட்ல ஒரு ஷேர்ஸை வாங்குறது அப்படின்னு சொல்லிட்டு கேட்டீங்கன்னா அது ஈஸி தான் ப்ரோ, ரொம்பலாம் கிடையாது. அதுக்கு உங்ககிட்ட ஒரு அக்கௌண்ட் வேணும், ஓகேவா? ஸோ அக்கௌண்ட்னா பேங்க் அக்கௌண்ட்லாம் கிடையாது. ஸோ நீங்க வந்து ஷேர் மார்க்கெட்ல ஒரு அக்கௌண்ட் ஓப்பன் பண்ணணும். அந்த அக்கௌண்ட் எப்படின்னா ஸோ ஒரு டிமெட் அக்கௌண்ட், ஓகேவா? ஸோ அந்த டிமெட் அக்கௌண்ட் எப்படி ஓப்பன் பண்ணலாம் அப்படின்னா ஸோ ஒரு 5 நிமிஷம் வேலை தான், ரொம்பலாம் கிடையாது. 5 நிமிஷத்துல வேலையை முடிச்சு ஈஸியாக அந்த அக்கௌண்ட்டை கையில வச்சுக்கலாம், ஓகேவா? ஸோ எப்படின்னு பார்த்தீங்கன்னா வந்து இப்போ பிளே ஸ்டோர், ஆப் ஸ்டோர்லாம் இருக்கு. க்ரோ பார்த்தீங்கன்னா க்ரோ, பேடிஎம், ஏஞ்சல் ஒன்று, இது மாதிரிலாம் ஆப்ஸ்லாம் இருக்கும், ஓகேவா? ஸோ அந்த ஆப்பை நீங்கள் ஏற்றிட்டு ஸோ அதில் போயிட்டு நீங்கள் லாகின் பண்ணணும், ஓகேவா? ஸோ லாகின் பண்ணி நீங்கள் வந்து எதை எதை வச்சு லாகின் பண்ணணும் அப்படின்னா ஸோ ஒரு பேன் கார்டு, ஆதார் கார்டு, அதுக்கப்புறம் பேங்க் ப்ரூஃப் வேணும், ஓகேவா? ஸோ அதில் வந்து நீங்கள் கரெக்டான ப்ரோக்கரை சூஸ் பண்ணணும் ப்ரோ, ஓகேவா? ஸோ அந்த ப்ரோக்கரை சூஸ் பண்ணிட்டு நீங்கள் செபி ரெஜிஸ்டராக இருக்கான்னு பார்த்தீங்கன்னா வந்து அனலைஸ் பண்ணணும். அதுக்கப்புறம் பார்த்தீங்கன்னா வந்து லோ ப்ரோக்கரேஜ் ஃபீஸாக இருக்கா அப்படின்னு சொல்லிட்டு கொஞ்சம் ஃபீஸ் கம்மியாக இருக்க மாதிரி பார்த்துக்கோங்க. அண்ட் கஸ்டமர் சர்வீஸ் பார்த்தீங்கன்னா வந்து கரெக்டாக இருக்கணும், ஓகேவா? ஸோ உங்களுக்கு வந்து டிலே ஆகாமல் எல்லாத்துக்குமே ஹெல்ப் பண்ணுற மாதிரி இருக்கணும். ஸோ அது மஸ்ட், ஓகேவா? அதையும் தெரிஞ்சுக்கோங்க. ஸோ அதுக்கப்புறம் பார்த்தீங்கன்னா வந்து உங்களுக்கு ஒரு டிமாண்ட் அக்கௌண்ட் ஓப்பன் ஆகிடும், ஓகேவா? ஸோ இதுதான் கான்செப்ட், ஓகேவா? ஸோ எப்படி ஷேர்ஸ் வாங்குறது அப்படின்னா ஸோ அதே அப்ளிகேஷன் ஓப்பன் பண்ணி உள்ளே போயிட்டீங்க அப்படின்னா ஷேர் அண்ட் பைன்னு சொல்லிட்டு ஒரு ஆப்ஷன் காட்டும், ஓகேவா? ஸோ ஒன்றுமே கிடையாது. நீங்கள் வந்து அந்த இதில் பை அப்படிங்கிறத கிளிக் பண்ணிட்டீங்க அப்படின்னா ஸோ நீங்கள் ஷேர்ஸை வாங்கிடுவீங்க. ஸோ ஃபர்ஸ்ட் டைம் வாங்குறது ஈஸி தான் ப்ரோ, ஓகேவா? ஸோ அதுக்கப்புறம் தான் உங்களுக்கு லாஸு ப்ராஃபிட் அதெல்லாம் நீங்கள் வந்து அனலைஸே பண்ண ஆரம்பிப்பீங்க. கொஞ்சம் நல்லா கற்றுக்கையில உங்களுக்கு எல்லாமே டீட்டெயிலாக தெரிய வந்துடும். இவ்வளோ விஷயம் ஷேர் மார்க்கெட்டோட இன்வெஸ்ட்மெண்ட்டு பெஸ்ட்டுன்னு நான் சொல்லிட்டு இருக்கேன். நானே சொல்கிறேன், ஸ்டாக் மார்க்கெட்டு ரொம்ப ரொம்ப ரிஸ்க் ப்ரோ. அதை நல்லா மைண்டில் வச்சுக்கோங்க. சும்மா வந்து ஏதோ வந்து பணத்தை போட்டோம் நான் சம்பாதிக்க போறேன் அப்படின்லாம் கிடையாது. ரொம்ப ரொம்ப ரிஸ்க் இருக்கு. ஸோ நல்லா யோசிச்சு தான் நீங்கள் வரணும், ஓகேவா? ஸோ அதுக்கு நீங்கள் வந்து ஒரே கம்பெனியில், அதாவது இப்போ இன்வெஸ்ட் பண்ணுறீங்க அப்படின்னா ஒரே கம்பெனியில் போட்டு நீங்கள் இன்வெஸ்ட் பண்ணிட்டு இருந்தீங்க அப்படின்னா ஸோ லாஸ் மிகப்பெரியதாக கூட வர வாய்ப்பு இருக்குது. ஸோ அதனால டைவர்ஸ் யூஸ் பண்ணுங்க. ஒரு மல்டிபிள் செக்டர்ஸில் பார்த்தீங்கன்னா வந்து இன்வெஸ்ட்மெண்ட் பண்ண பிளான் பண்ணுங்க, ஓகேவா? ஸோ அது ஒரு பெஸ்ட் ஆப்ஷனாக இருக்கும் எனக்கு தெரிஞ்சு நான் சொல்லுவேன், ஓகேவா? ஸோ அதுக்கப்புறம் வந்து எமோஷ்னலாக எந்த ஒரு முடிவுமே ஷேர் மார்க்கெட்டில் இருக்கக்கூடாது ப்ரோ. அது ரொம்ப ரொம்ப முக்கியம், ஓகேவா? ஸோ இப்போ நானே வந்து ஒரு டிப்பு நான் சொல்கிறேன் அப்படின்னா ஸோ அதை கேட்டுட்டு நீ மொட்டையாக போயிட்டு நீ இன்வெஸ்ட்மெண்ட் பண்ணக்கூடாது, ஓகேவா? ஸோ அதை பற்றி நல்லா தெரிஞ்சுக்கணும், ரிசர்ச் பண்ணணும், ஓகேவா? ஸோ அதுக்கப்புறம் ரூமர்ஸ்லாம் எக்கச்சக்கமாக வரும் ஷேர் மார்க்கெட்டில், அப்படிம்பாங்க இப்படிம்பாங்க, ரூமர்ஸ்லாம் எக்கச்சக்கமாக வரும். ஸோ இதெல்லாம் நம்பவே கூடாது. ஒரு ஷேர்ஸோட வேல்யூ குறையுது அப்படின்னா டக்குன்னு நீ ஓடி போய் வித்தரணும் அப்படின்னு சொல்லிட்டு சேல் பண்ணக்கூடாது, ஓகேவா? கொஞ்சம் கான்ஃபிடன்ட் லெவல்ஸை பார்த்தீங்கன்னா இன்க்ரீஸ் பண்ணிட்டு கான்ஃபிடென்ட்டாக இருந்த அப்படின்னா கண்டிப்பாக உன்னால் இது பண்ண முடியும், ஓகேவா? ஸோ அதனால எதையுமே இன்ஸ்டண்ட்டாக எடுக்காத, நல்லா யோசிச்சு முடிவெடுங்க ப்ரோ. ஷேர் மார்க்கெட்டில் ரொம்ப ரொம்ப முக்கியமான விஷயம் இதுதான், ஓகேவா? நல்லா மைண்டில் ஏற்றிக்கிங்க. இப்போ நானே உங்களுக்கு நிறைய விஷயம் சொல்லிட்டு இருக்கேன் அப்படின்னா நானே வந்து ஒரு அட்வைசர் கிடையாது, ஓகேவா? I am just வந்து ஒரு எஜுகேஷன் பர்பஸ்க்கு தான் உங்களுக்கு நான் சொல்கிறேன். இப்படிலாம் ஒரு விஷயம் இருக்கு இந்த உலகத்தில் அப்படிங்கிற விஷயத்த உங்களுக்கு நான் டீட்டெயிலாக சொல்லணும். அதாவது நான் கற்றுக்கிட்டு இருக்கேன். இப்போ நானே ஒரு பிகினர்னு வச்சுக்கோங்களேன், ஓகேவா? நான் கற்றுக்கிட்ட விஷயத்தை தான் உங்களுக்கு நான் ஷேர் பண்ணிட்டு இருக்கேன், ஓகேவா? ஸோ நல்லா கற்றுக்கங்க, ஓகேவா? கற்றுக்கிட்டு இதில் இறங்கணும்னு ஆர்வம் இருந்துச்சுன்னா டேரெக்டாக இறங்குங்க, பார்த்துக்கலாம் என்ன நடந்தாலும் அப்படிங்கிற மாதிரி டிசைட் பண்ணுங்க, ஓகேவா? ஸோ நீங்கள் தான் முடிவு எடுக்கணும், எந்த முடிவாக இருந்தாலும் அதை நல்லா மைண்டில் வச்சுக்கோங்க, ஓகேவா? ஸோ ஏன்னா ரிஸ்க்கும் அட்வான்டேஜஸ் அப்படி இப்படின்லாம் பார்த்தீங்கன்னா நிறைய இதில் இருக்கு. அதை கொஞ்சம் நல்லா மைண்டில் யோசிச்சுக்கோங்க, ஓகே. இவ்வளோ விஷயம் நான் உங்கள்கிட்ட சொல்லிட்டேன் ப்ரோ. அதுக்கப்புறம் இன்னும் ஒரு சில விஷயத்தையும் உங்களுக்கு நான் சொல்கிறேன். ஸோ இதுவும் உங்களுக்கு யூஸ்ஃபுல்லாக இருக்கும், ஓகேவா? ஸோ 2025ல வந்து ஒரு ஷேர் மார்க்கெட்டில் ஒரு பெஸ்ட்டு பிக் அப்படின்னு என்னன்னு கேட்டிங்கன்னா வந்து ஸோ இதெல்லாம் பிக் பண்ணலாம் அப்படின்னு என் மைண்டில் நான் தோன்றது மட்டும் நான் சொல்கிறேன், ஓகேவா? ஸோ இப்போ நீங்கள் வந்து பிக் பண்ணணும் அப்படின்னு 2025ல யோசிச்சிட்டீங்க அப்படின்னா ஸோ ஐடி, பர்மா, இவி கம்பெனிஸ்லாம் பார்த்தீங்கன்னா வந்து ஒரு டீசன்ட் பிக்காக இருக்கும், ஓகேவா? ஸோ அதுக்கப்புறம் நீங்கள் லார்ஜ் கேப்பில் வந்து லைக் ரிலையன்ஸு, அதுக்கப்புறம் இன்ஃபோசிஸு, அதுக்கப்புறம் பார்த்தீங்கன்னா வந்து டிசிஎஸ்லாம் பார்த்தீங்கன்னா வந்து கொஞ்சம் நல்லா இருக்குன்னு வச்சுக்கோ, ஓகேவா? அண்ட் நீங்கள் பார்த்தீங்கன்னா ஸ்மால் கேப் அண்ட் மிட் கேப்பில் வந்து இன்வெஸ்ட் பண்ணுறது ஓகே தான். பட் ஆனால் அதில் கொஞ்சம் ரிஸ்க் இருக்குது, அதையும் நான் கொஞ்சம் நல்லா மைண்டில் வச்சுக்கோங்க, ஓகேவா? இப்போ நீங்கள் வந்து ஸ்மால் கேப் அண்ட் மிட் கேப்லலாம் போகும்போது கொஞ்சம் ரிஸ்க் இருக்கிறத கொஞ்சம் மைண்டில் வச்சுக்கோங்க. அதனால நான் வந்து ஒரு சஜஷன் என்ன கொடுப்பேன் அப்படின்னா ஸோ சிஸ்டமேட்டிக் இன்வெஸ்ட்மெண்ட் பிளான், அதாவது SIP போடுங்க, ஓகேவா? உங்களால் முடிஞ்சுன்னா எல்லா பேருமே SIP போட ட்ரை பண்ணுங்க. ஸோ பட் எஸ்ஐபியில் பார்த்தீங்கன்னா வந்து ரிஸ்க் கொஞ்சம் கம்மி தான், ஓகேவா? ஸோ உங்களால் பார்த்தீங்கன்னா கொஞ்சம் ரிட்டர்ன்ஸ் பார்க்க முடியும், க்ரோத்து நல்லா இருக்கும் லாங் டேர்ம்ல நீங்கள் வச்சிருக்கும் போது, ஓகேவா? ஸோ இதுதான் என்னோட சஜஷனாக நான் உங்களுக்கு சொல்லுவேன். ஷேர் மார்க்கெட்டை பற்றி இவ்வளோ விஷயம் நான் சொல்லிட்டேன். ஸோ இதுக்கப்புறமும் பிகினருக்குலாம் ஒரு சில டவுட் வரும். எப்படின்னா, ப்ரோ என்கிட்ட காசு கம்மியாக தான் இருக்குது, என்னால் இன்வெஸ்ட்மெண்ட் பண்ண முடியுமா அப்படின்னு சொல்லிட்டுலாம் யோசிப்பீங்க. ஸோ ப்ரோ நான் சொல்கிறேன், 100 ரூபா போதும் நம்மளால இன்வெஸ்ட்மெண்ட்டை பண்ண முடியும். அதுக்கப்புறமும் ஒரு டவுட் வரும், டேக்ஸ்லாம் எப்படி ப்ரோ இதுக்கு பே பண்ணுறது அப்படின்னா, ஸோ டேக்ஸ் எப்படின்னா டிவைடட் இன்கம், அதுக்கப்புறம் கேபிட்டல் கெயினுக்கு மட்டும் தான் பார்த்தீங்கன்னா வந்து டேக்ஸ், ஓகேவா? ஸோ இதை நீங்கள் பேசிக்காக ஒரு ஆப்பில் இன்வெஸ்ட்மெண்ட் பண்ணுறீங்களா, ஸோ அதில் பார்த்தீங்கன்னா உங்களுக்கு வந்து டீட்டெயிலாக சொல்லியிருப்பாங்க எல்லா விஷயத்தையும், ஓகேவா? ஸோ லாஸ் ஆயிடுச்சு, இப்போ ஒரு அமௌண்ட்டை போட்டு நீங்கள் ஷேர் மார்க்கெட்டில் லாஸ் ஆயிடுச்சு அப்படின்னா நல்லா திங்க் பண்ணுங்க, பதட்டப்படாம யோசிங்க, பொறுமையா இருங்க. பேஷன்ஸ் தான் ரொம்ப ரொம்ப முக்கியம், ஓகேவா? ஸோ நீங்கள் எவ்வளோ பொறுமையா இருக்கீங்களோ அவ்வளோ தூரம் இதில் நாலேஜை வளர்த்துக்க முடியும், ஓகேவா? ஸோ ஷேர் மார்க்கெட்டுங்கிறது மெயினே அதான், ஓகேவா? ஸோ ரொம்ப பொறுமையா இருந்து கற்றுக்கிட்டு பை அண்ட் செல்லாம் பண்ணுங்க, ஓகேவா? பை பண்ணுறதா இருந்தாலும் சரி, சேல் பண்ணுறதா இருந்தாலும் சரி, எல்லா விஷயமுமே உங்களால் ஈஸியாக தெரிஞ்சுக்க முடியும், ஓகேவா? ஸோ நானும் ஒரு பிகினர் தான், ஓகேவா? பிகினர்னா கொஞ்சம் ஓரளவு தெரிஞ்ச ஆளுன்னு வச்சுக்கோ, ஓகேவா?
ஸோ அதனால எனக்கு முடிஞ்ச வரைக்கும், அதாவது என்னால் எனக்கு தெரிஞ்சுக்கிட்ட ஷேர் மார்க்கெட்டோட இன்வெஸ்ட்மெண்ட் டீட்டெயில்ஸ் எப்படி இருக்கும் எல்லா விஷயத்தையும் உங்களுக்கு வந்து நான் டீட்டெயிலாக சொல்லிட்டேன், ஓகேவா? ஸோ இதுக்கு மேலேயும் இன்னும் உங்களுக்கு டீட்டெயிலாக தெரியணும் அப்படின்னா ஸோ நிறைய யூடியூபர் கம்பல்சரி வீடியோ போட்டிருப்பாங்க, அதையும் பார்த்து தெரிஞ்சுக்கோங்க. நானும் இன்னும் மோர் தென் நிறையா ஃபினான்ஸ் வீடியோலாம் போடுவேன். ஸோ அதையும் பார்த்து தெரிஞ்சுக்கோங்க, ஓகேவா? இந்த வீடியோ உங்களுக்கு பிடிச்சிருந்துச்சு அப்படின்னா ஸோ மறக்காம லைக் பண்ணிக்கோங்க. உங்களுக்கு என்ன டவுட் இருந்தாலும் கமெண்ட்ல சொல்லுங்க. ஸோ சப்ஸ்கிரைப் பண்ணிட்டு கூட கிரியேட் ஆகிற பிள்ளைங்கன்னா ஆள் கொடுத்து வச்சுக்கோங்க. கமெண்ட்ல பார்த்தீங்கன்னா ஹைப்னு ஒன்று இருக்கும், அந்த ஹைப் பாயிண்ட்லாம் கொடுத்து வைங்க ப்ரோ, கொஞ்சம் வீடியோ கொஞ்சம் நல்லா பெட்டரா இருக்கும், ஓகேவா? ஸோ அதனால கண்டிப்பா நிறையா ஃபினான்ஸ் வீடியோ நம்ம சேனல்ல வந்துகிட்டே இருக்கும், தொடர்ந்து ஃபாலோ பண்ணுங்க. அடுத்த வீடியோல பார்க்குறேன். டாடா பாய்.